வாடா புலிப்பாண்டி, என்ன இந்த பக்கம்?
அண்ணன் இருக்காரான்னு பார்த்து போலான்னு வந்தேன். என்ன துப்பாக்கி தொடச்சிக்கிட்டு இருக்கீங்க?
You don't touch. இத தொடறதுக்கெல்லாம் ஒரு விவஸ்தை வேணும். இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்டரி இருக்குடா.
ஆஹா
என்ன நாய் பல்ல கட்டிட்டு திர்ற அத்திரடா.
சித்தப்பு, என்ன பத்தி எது வேணாலும் பேசுங்க, இந்த பல்ல பத்தி மட்டும் பேசாதீங்க. இதுக்கு ஒரு வரலாறே இருக்கு.
ஆமா இவர் பெரிய அலெக்சாண்டர், இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு. என்னடா வரலாறு?
இந்த வரலாறு கேட்டா உங்களுக்கு ஃபுல்லா அரிச்சிரும்.
ஆ, புல்லரிக்கிறது பல்லரிக்கிறதெல்லாம் அப்புறம் பாப்போம், சொல்லு.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஆமா, நம்ம ஊர் கரும்பு காட்டுக்குள்ள ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருந்துச்சு.
பிளாஷ்பேக் ஆரம்பமா? ஆ
அது ஆட்டை அடிக்கிறதும் மாட்டை அடிக்கிறதும் அட்டாசம் பொறுக்க முடியல.
ஆ
இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல. எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது, துப்பாக்கி எடுத்தாரு, சல்லுன்னு போனாரு.
ஆ ஆ ஏன் கொப்பனுக்கு சுட தெரியாதா?
கூட எங்க ஆத்தா போச்சு. அது இல்ல சித்தப்பு, பாவம் எங்க ஆத்தா.
அட இப்ப என்ன நான் கேட்க கூடாது கேட்டேன்னு நீங்க அழுகிற நீ?
எங்க ஆத்தா நிறமாச கர்ப்பிணி, வகுத்துக்குள்ள நான் இருந்தேன்னா எங்க ஆத்தா தலை மேல பானை இருந்துச்சு.
ஆ ஆ எதுக்கு புலிய சுட்டு அதை பாறைக்குள்ள போடுறதுக்கு?
வேட்டை பாம்பு தண்ணி தெளிக்கும்ல, அதுக்குதான் இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம்.
ஓஹோ,
மனசை தேத்திக்கங்க, பயந்துராதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு. என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்டு?
புலி சத்தம்
நீ தான் கோத்தா வயித்து கூட்டு இருந்தியே, உனக்கு எப்படி சத்தம் கேட்டது?
எங்க ஆத்தா சொல்லிச்சுல,
கோத்தா ஒண்ணு விடாம சொல்லிட்டாளா?
புலி பக்கத்துல வந்துச்சு.
ஆ ஆ ஆ எந்த பக்கம் ஓடலான்னா?
எங்க அப்பா புளிய பாக்குறாரு, துப்பாக்கியும் பாக்குறாரு, எங்க ஆத்தாவையும் பாக்குறாரு. இல்ல,
இதுல இருந்து தோட்டா வெளியே வரல.
எங்க அப்பா புலி சுட்டுட்டாரு. புலி சுருண்டு விழுந்துருச்சு. சத்தம்.
புலி குட்டி போட்டுருச்சா?
இல்ல, நான் பிறந்துட்டேன்.
நீ அந்த இடத்துலயே பிறந்துட்டியா?
ஆமா, ஆனா எங்க அப்பாவும் எங்க ஆத்தாவும் என்ன பார்க்க மாட்டேன்னு ஓடி போயிட்டாங்க.
இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பாப்பாங்க. அதான் அன்னைக்கே ஓடிட்டாங்க.
அது இல்ல சித்தப்பு, ஒரே கூடி நின்னு அதிசயமா என்ன வேடிக்கை பார்த்தாங்க.
பின்ன பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு சனியன் பிறந்துருச்சே, இது எப்படி சாகடிக்கலாம்னு பாத்துருப்பாங்க.
இந்த இடத்துலதான் புலிக்கும் எனக்கும் சென்டிமெண்ட் வந்துச்சு. புலி எனக்கு பால் கொடுத்துச்சு. அன்னையில இருந்து எனக்கு புலிப்பாண்டின்னு பேரு.
ஆமா, இவர் பெரிய ஐயப்ப சாமி, புலி வந்து மண்டி போட்டு இவருக்கு பால் கொடுத்தது. டேய் படுவா, இந்த பல்ல அத்தறிஞ்சிட்டு நாய் பல்ல கட்டிக்கிட்டு நாளையிலிருந்து நீ நாய் பாண்டின்னு பேரை மாத்தி வச்சுட்டு அலையிற.
இவ்வளவு வீரமா பேசுறீங்களே, புலி வந்தா சுட்டுருவீங்களா?
காட்டுறா புலிய. பத்தடி தூரத்துல புலி இருந்தாலும் சரி, பக்கத்துல வந்தாலும் சரி, இப்படியே மண்டை செதற அளவுக்கு சொல்றேன்.
ஒரு நாளைக்கு புலி வரத்தான் போகுது, அப்ப உங்க வீரத்தை காட்டுங்க பார்க்கலாம்.
Get out.
ஏய் ஏய், எங்கடா மூச்சரிக்க விடுற?
மேல தெருல புலி வந்திருக்கு, அவசரமா எங்க ஆத்தா கிட்ட சொல்ல போறேன்.
ஆ, மேல திருவிழா புலியா? சித்தப்பு, உங்க துப்பாக்கிக்கு வேட்டை வந்துருச்சு.
புலிப்போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும். நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும்.
கவலைப்படாத சிகப்பி, முன் வைத்த காலை பின் வைப்பது எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது. நான் புலியோடு தான் வருவேன். ஜெய் ஜக்கம்மா.
வெற்றியோட வாங்க.
பாத்தீங்களா சித்தப்பு, தெருவே காலியா கிடக்கு. புலி பயந்துட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள கிடக்காங்க.
புலி என்னடா புலி, ஒரே போல ஸ்மார்ட் அவுட் பண்ற பார்.
சித்தப்பு ஒரு கண்டிஷன், தோலை நீங்க எடுத்துங்க, புலி பல்ல என்கிட்ட கொடுத்துருங்க.
புலி மசர கூட உனக்கு கொடுக்க மாட்டேன். நான் அப்படியே பாடம் பண்ணி ஞாபகார்த்தமா வீட்டுல வைக்க போறேன். எங்கடா புலி?
ஆ, ஆ.
Hey hey hey, come on tiger, come on tiger, come on, come on.
சீக்கிரம் சீக்கிரம் சித்தப்பு, அது நாயே. ஐயோ அது பூனை.
Hey tiger, hey come on, come on, come on, come on, come on. Oh no this side.
எங்க போச்சு? சித்தப்பு, இங்கதான் உருமல் சத்தம் கேக்குது. புலி இங்கதான் பதுங்கி இருக்கணும்.
ஆ டேய், ஊருக்குள்ள புலி வந்துருச்சுன்னா அவன் பயந்து ஓடிட்டு இருக்கான். புலி நக்குனால நீ செத்து போயிடுவ. உனக்கு புலி மாதிரி ஒரு குழந்தையா? தப்பு தப்பா காட்டுற.
இல்ல சித்தப்பு, அடுத்ததுல கரெக்டா காட்டுறேன்.
கோ போடா.
ஓடியாங்க ஓடியாங்க. சித்தப்பு, இங்கதான் புலி வாசனை அடிக்குது. பக்கத்துலதான் பதுங்கி இருக்கும். பார்த்த உடனே சுட்டு விடுங்க.
புலி புலி.
ஐயோ சுட்டாங்க சுட்டாங்க சுட்டாங்க.
ஏய் புலி புலி, நீ எங்க புலி? பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
பயப்படாம சொல்லு, நான் இருக்கேன்.
ஏய்
இல்ல நீங்க இருக்கீங்க.
இதுக்குள்ளதாங்க இருக்கு. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும்?
அட பாவிங்களா, புலிய அடிச்சு கறியாக்கி அதை கிலோ கணக்குல விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
கொட்டை எடுத்தது வேணுங்களா, கொட்டை எடுக்காத வேணுங்களா?
ஓ, அதை வேற எடுத்துட்டீங்களா?
ஐயோ குழப்புறீங்களே, இது குழம்பு புளிங்க.
என்னது குழம்பு புலியா? இங்க ஒரு குழப்பு புலிய கூட இருக்கிறான். ஏண்டா காட்டு புலிய காட்டுறான்னா வீட்டுல பொம்பளைங்க கரைக்கிற புலிவா காட்டுற? உன்ன டேய் ஓடாத, ஷூட் பண்ணிடுவேன். இளமை இதோ, இளமை இதோ, இளமை இதோ இதோ.
நல்லா கேட்டுக்குங்க சார். நாற்பது நாட்கள் இந்த லேகியத்தை தொடர்ந்து சாப்பிட்டா நரை திரை மூப்பு நீங்கி இளமை திரும்பும், நரம்பு முறுக்கேறும், கலர்ல கமல் மாதிரியும் சுறுசுறுப்புல சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியும் வரலாம்.
நாற்பது நாள் சாப்பிட்டா தான் இளமை திரும்புமா? ஒட்டு மொத்தமா ஒரே நாள்ல சாப்பிட்டா இளமை திரும்பாதா? இது அந்த கம்பெனிக்காரனுக்கு தெரியாது போல் இருக்கு. எதுலயுமே நம்ம டயத்தை வேஸ்ட் பண்றது பிடிக்காது. நாளைக்கு பொழுது விடிஞ்சா நம்மளோட இளமை அழகு எல்லாமே சிகப்பிக்கு தெரிஞ்சு போயிரும். அப்புறம் லவ்வோ லவ் தான் சிகப்பி.
சித்தப்பு சித்தப்பு,
அறிவு கிட்ட நாயே, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு செட்டு போட்டு கலர் கலரா கனவு கண்டுட்டு இருக்கிற கிழவி எல்லாம் குமரி ஆகிற நேரம் பார்த்து கலந்து தலை விட்டு கருத்துட்டியடா.
அது இல்ல சித்தப்பு, நம்ம பக்கத்து ஒரு பழனிசாமி இல்ல, ஏதோ இளமை ஆடணும் லேகியம் வாங்கி சாப்பிட்டானா, திடீர்னு செத்து போயிட்டான்.
ஐயோ அம்மா,
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்க எங்க அத நான் பாக்குறேன், கண்ண மூடு அத நான் காட்டுறேன்.
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா. தலலலலலலலா, தலலலலலலலா.
நீதானா அந்த குயில், என் வீட்டு சொந்த மயில், ஆத்தாடி அடியாத்தாடி. அடுத்தடி ஞாபகத்துக்கே வரமாட்டேங்கிறான். ஆத்தாடி
மனசுக்குள்ள காத்தாடி.
யார் அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன்?
அடச்சே, பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன். நரைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா? நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா?
இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல
சித்தப்பு. எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைய தூக்கிட்டு தெரு தெருவா அலையிறான். நான் என்னடா வருஷம் பூரா ஃபைல தூக்கிட்டு வீடு வீடா அலையிறேன். கொஞ்சம் கொஞ்சமாவது என் மேல அக்கறை இருக்கா உங்களுக்கு? கல்யாண வயசுல ஒரு பையன் இருக்கானே, அவனுக்குன்னு பிறந்த பொண்ணு சமைஞ்சு நிக்குது. அவங்க ரெண்டு பேரையும் காலகாலத்துல சேர்த்து வைக்கணும்னு ஆசை இல்ல? ஆனா எனக்கு கல்யாணம் வேணாங்க.
ஆனா என்னாலையும் பண்ணிக்க முடியாதப்பா.
ஆனா நீங்க கண்ணு மூடுறதுக்குள்ள பேரன் பேத்தி பாக்கணும்னு ஆசை வேணாம். அதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாம். வயசுதான் ஆச்சு, அறிவே இல்லை.
திகப்பி பய சென்டிமெண்டா அந்த இடத்த டச் பண்ணிட்டான்.
என்ன சித்தப்பு?
என்னடா சித்தப்பு பொத்தப்பு?
இல்ல கல்யாணம் கல்யாணம் பேசுனாங்க, யார் கல்யாணம்?
நம்ம ராசையாவுக்கு தான். என்னடா இலையங்கை மாலையிற?
வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனேன், நீங்க இங்க வந்ததாக சொன்னாங்க, அதான் வந்தேன்.
அப்படியே நாலு தெருவுக்கு போ, இலை நிறைய சோறு விழும்.
என்னன்னு அவ்வளவு காலம் நினைச்சீங்களா? புளி பறிச்சாலும் புள்ள திங்க தெரியும்ல?
ஏய், புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும். இவ்வளவு தத்துவம் பேசுறியே, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிட்டிருக்காடா? இல்ல ஒரு வார்த்தைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
சரி சித்தப்பு, இனிமே எங்க கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறேன். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம வீட்டை சாப்பிட்டு போறேன்.
அது என்னது இலையாது கொண்டாங்க.
எஸ்,
அடேங்க அப்பா, இங்க வா. என்ன நாலடி ரெண்டு அங்குல ஓ சைஸ்க்கு ஒரு இலை வாங்கியிருக்க? இது என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா?
ரெண்டு தான்.
ரெண்டுக்கு இதுலயே போயிடுவியா? அடிங்க, ஏத்து பேசுற ஏத்து பேசுற.
சித்தப்பு, சொன்னா கேளுங்க.
டேய் நில்றா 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 நில்றா.
இவங்க சித்தப்பு அடிக்காதீங்க. சித்தப்பு சொன்னா கேளுங்க. தூக்காதீங்க. இவங்க சொன்னா கேளுங்க. ஐயோ நாயே, அம்மா, ஐயோ ஐயோ சித்தப்பு நாயே, ஐயோ.
உனக்கு வச்சுட்டு சோத்த கேக்குறா. ஓ, ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? ஐயோ சித்தப்பு செம்பு.
ஏண்டா உனக்கு என்ன திமிர் இருந்தா இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்களான்னு கேப்ப நீ கேப்பியா?
சித்தப்பு ஏன் அடிக்கிறீங்க?
கேப்பியா நீ?
காரணம் அடிக்காதீங்க சித்தப்பு.
இல்ல கேப்பியா? இந்த மாதிரி இடத்துல நீ கேப்பியா?
ஐயோ அடிக்காதீங்க, சும்மா இருங்க. ஏன் அடிக்கிறீங்க?
என்ன
எதுக்கு போட்டு இவரை அடிச்சுட்டு இருக்கிறீங்க?
நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்க. இவர் தான் எங்க பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு கேட்க சொன்னாரு. கேட்டேன் தப்பா?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டது தப்பு இல்லைங்க. அதுக்கு ஒரு இடம் பொருள் ஏவல் வேண்டாங்களா? நான் எங்க இருந்து வர்றேன்? அங்க பாருங்க, கக்கூஸ் கூட இருந்து வர்றவனை பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா என்னையா அர்த்தம்? நான் என்னமோ ஆரியபவன் ஹோட்டலுக்குள்ள பூந்து இட்லி வடை போண்டா பூரி கிழங்கு நிறைய தின்னுட்டு ஏப்ப விட்டு வர மாதிரி கேக்குறானே, என்ன திமிர் இருக்கணும்?
சித்தப்பு என்ன நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டாலும் அடிக்கிறீங்க, கேட்காட்டாலும் அடிக்கிறீங்க.
நீ வீட்டுக்கு வாடி, உனக்கு நிறைய சாப்பாடு நிறைய குடுக்குறேன்.
சித்தப்பு வேணாம், காலை கடிச்சிருவேன்.
சித்தப்பு, கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. சினிமா சினிமா அலைஞ்சிட்டு இருந்தா கல்யாணம் எல்லாம் யார் பாத்துக்கிறது?
அட சும்மா இருப்பா, கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்குல்ல, இந்த படத்தை ஒரே நாள்ல தூக்கிடுவான். நான் பட்டாளத்துல பார்த்து ஹிந்தி படம் இன்னைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆஹா, என்ன பாட்டு, என்ன மியூசிக். ஓ கையா ஓ கையா ஓ மஞ்சு ஓ நெஞ்சு ஓ கையா ஓ கையா ஓ கையா.
சித்தப்பு, ஏட்டையா
எங்கய்யா?
சித்தப்பு, சைக்கிள்ல லைட் இல்ல, இதுல டபுள்ஸ் வேற, இறங்கி நடந்து வாங்க.
அட சும்மா இருப்பா, தெருப்புறதா லைட் இருக்குது, அப்புறம் நம்ம சைக்கிள் வேற வச்சுக்கணுமா என்ன?
அவர் இருக்கிற வரைக்கும் அடுத்த முக்குல ஏறிக்கலாம். இறங்கு,
இந்நேரத்துல போய் யார் மூக்குல பண்ண ஏறுறது?
இறங்குங்க,
அட என்னங்கப்பா ராத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு என்ன போங்க.
பாடிட்டே வாங்க.
ஓ கையா
சைக்கிள் நிப்பாட்டியா? என்னையா சைக்கிள் லைட் இல்லாம வர்ற? என்னையா சிரிக்கிற?
நானாவது சைக்கிள்ல லைட் இல்லாம வரேன், பின்னாடி ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வர்றாரு.
சைக்கிள் இல்லாம வரானா?
ஆமா.
நீ போ, அவன் நான் பாத்துக்கிறேன்.
ஓ கையா ஓ கையா வாங்கய்யா ஏட்டையா.
ஐயா, அவனா சைக்கிள் லைட் இல்லாம போறான், நீ சைக்கிளே இல்லாம பாட்டு வேற பாடுறியா? இது எவ்வளவு பெரிய தப்பு.
தப்புதாய்யா. உங்களுக்கு தெரிஞ்ச லா படி பார்த்தா கூடி சீக்கிரம் நீங்க ஜட்ஜ் ஆகிடுவீங்க. ஊதையா ஊதையா ஊதையா.
பொண்ணு மாப்பிள்ளை சீக்கிரம் போங்க, எல்லாரும் பண்ணக்கூடாம சாப்பிடுங்க. போங்க போங்க. போயா அப்புறம் சித்தப்பு, கல்யாணம்லாம் நல்லபடியா முடியுது, சாப்பிட போலாமா?
போங்க. ஏ, இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு ஊர்வலமா போயிட்டு இருக்காங்க, அதுக்குள்ள என்ன சோத்துக்கு அவசரம்? எங்கடா வாழை மரம் கட்டுவாங்க உட்கார்ந்து திங்கலாம்னு அலையறியா? ஏய்யா ராசையா, இவன் கூட எப்படியா வேலை செய்யற? என்னடா அது பெரிய நேரு பரம்பரை, தாயலி சட்டையில ரோசா பூ குத்தாம வெளியே வரவே மாட்டாரு.
பூ சித்தப்பு? இப்படிதான் நான் பூ வச்சாலும் பிடிக்காது, புளி நாங்க போட்டாலும் பிடிக்காது, தலையை பிளிச்சு பண்ணாலும் பிடிக்காது.
தலை என்ன பண்ண அதுக்கேண்டா மூஞ்சியில எச்சி துப்புற?
பிளிச்சு?
நல்லா இருந்த தலைமுடிய ப்ளீச் பண்றேன்னு இப்படி கழுத குட்டி மாதிரி ஆகியிருக்காயா? இப்படி தாயா ஊருக்குள்ள ரொம்ப பய. இங்க கொஞ்சம் ப்ளீச், இங்க கொஞ்சம் ப்ளீச், இங்க கொஞ்சம் ப்ளீச், பிச்சைக்கார எச்சி துப்புற மாதிரி வச்சுட்டு அலையிறானுங்க. இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க.
மொத்தத்துல என்ன அழகா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதே.
இங்க பாரு, முகூர்த்த நாள் அதுமா என்ன கொலகாரன் ஆக்கிடாத. போயிடு போயிடு. டேய் நில்றா. என்னடா அது?
ஏல சாப்பாட்டுக்கு.
ஏன்டா இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்றேன்னா இலை போட்டு சோறு போட மாட்டான்? என்ன கேவலப்படுத்த, கேவலப்படுத்த.
இலை, நான் அப்பவே சொன்னேன், கல்யாண வீட்டுல ஓசி சாப்பாடு கிடைக்குது, அதிகமா சாப்பிடாதான்னு. கேட்டியோ? வயித்த கலக்கிடுச்சு. உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன். அப்பா, இதோட மூணு முறை ஆயிடுச்சு.
கலகலன்னு வெளியே போறது வயிற்றுக்கு நல்லதுன்னு, புழு பூச்சிலாம் செத்து போகும். பேசாம இருங்க.
என்னண்ணே பேச்சு முச்சே இல்ல, முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டேன்டா, சீக்கிரம் வந்து தொலைடா.
நீ அந்த சக்கரத்துல காத்த பிடிங்க விடு.
என்னண்ணே முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், சத்தம் கேக்குதே. ஐயோ அம்மா, என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு? பாம்பு கம்பு படம் எடுத்து நிக்குதான்னு பாருங்க.
ஆ, பாம்பு மட்டும் இல்லடா, நீ வர்றதுக்குள்ள பாமே வெடிக்க போகுது. ஏய், என் பாட்டு காணோம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொல்லை அதிகமாயிடுச்சு. டேய் புலிபாண்டி, என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு தேடி பாடுறா.
ட்ரை பண்றேன்.
ஆ, நம்ம பேண்ட் அங்க இருக்கு. அப்பா நல்ல வேலை, பேண்ட் கிட்ட கிழிக்காம குரங்கு பேண்ட் விட்டுட்டு போயிடுச்சு.
ஐயோ கம்பளி பூச்சி!
ஏய், எல்லாம் உன் வேலை தானா?
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், நம்ம ஊர் ஆஸ்பத்திரியிலிருந்து காலரா ஊசி போட வர்றாங்க. எல்லாரும் குடும்பத்தோட வந்து ஊசி போட்டுக்கணும். இது பஞ்சாயத்து போர்டு உத்தரவு சாமியோ.
டேய் டேய் ஊசி போட்டுக்கடா. டேய் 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 ஊசி போட்டுக்கடா. ஒண்ணும் ஆகலடா உடம்புக்கு. டேய் டேய் ஆ போடு போடுங்க.
இல்லம்மா, வலிக்காம போடுறேம்மா, கொஞ்சம் சொன்னா கேளுமா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க என்ன, வேண்டாம்.
என்ன போட்ட உடனே விழுந்துருச்சு.
ஆ பெருசு பெருசு. யோ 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 இரு இரு. யோ வியாதி வராது, இது போட்டா. போடு. ஆ குத்துங்க. ஆ ஓகே. ஆ நெக்ஸ்ட்.
யோ, இந்த காலரா ஊசியை குத்திக்க, ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்ப.
நான் செத்து போயிடுவேன்.
அப்பா, என்னது ஊசியை காணா? சக்சஸ். என்னது மூச்சை காணா?
டேய் நான் சொல்றது டேய் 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 ஊசியை போட்டுக்கடா. டேய் டேய் வாடா உட்கார். ஆ கம்பவுண்டர் காலை புடியா, காலை புடியா புடியா. டேய் ஊசி போட்டுக்கடா, வியாதி வராதுடா இது போட்டா. சும்மா டேய் டேய் போடுங்க, போடுங்க போடுங்க டாக்டர். ஆ ஏய் வரேன்.
மாமா ஊசி போட்டு கூடாது, வாங்குடா.
டேய் டேய் வெற்றி வாங்க டாக்டர் வாங்க. இங்க இந்த பக்கம் தானே வந்தாங்க. இவனுங்க டாக்டர் டாக்டர் வாங்க வாங்க வாங்க. ஐ ஐ ஐ ஐ ஐ போங்க. டை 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 போ டை டை போடுங்க டாக்டர் போடு. ஐ ஒரே ஒரு ஊசிடி, ஒண்ணே ஒண்ணும் ஆகாது. வாங்க போடுங்க டாக்டர் போடு. ஆ ஆ ஐ நம்ம ஊர் பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும் வரி கொடுக்காம என்ன திட்டுறாங்கடா.
அட விடுங்கண்ணே, ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க அண்ணே.
ஓ ஓ ஓ ஓ
என் கழுதை, என்ன மாமா என் கழுதை இடிச்சு விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
விளையாட்டா இறந்துருச்சுன்னா ஏய் உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி கழுத பிசாசு. என்ன புள்ளிப்பாண்டி, உனக்கு எங்கேயாவது அடிக்கடி பட்டுருச்சா?
ஆண்டவ புண்ணியத்துல அடிக்கடி ஒண்ணும் படல, லேசா ஒரு கிண்ணி தான் இறங்கி போச்சு.
என்னது?
கிண்ணிப்பா.
அதானே, நல்ல வேலை எனக்கு எங்கேயும் அடிபடல. இழுக்கிற நெருப்பு காலை உடைச்சிருவ போல் இருக்க. என்னடா பாக்குற? ஐயா ஆத்தா காலை உடைச்சிடாத.
கொஞ்சம் பொறுக்கையா ரசையா. இருப்பா, என்னப்பா
நான் எப்படி பார்த்தா கழுதைக்கு தான் சொல்லி பிடிச்சிருக்கணும், தெரியாதனமா இவருக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
இவன் ஒருத்தன் கொஞ்சம் இருப்பா.
ஐயோ சிலேபி,
என்னப்பா நீ
அம்பிடுதான் விழுந்துடுச்சு. சிகப்பி வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடு, சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிரும். நான் வாரேன்.
பாத்து போ, உனக்கு சுளுகி போகுது. ஏய் பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
ஏய் சீக்கிரம் தின்னுட்டு வாடா
அட இப்பதான் சாம்பார்ல இருக்க, இந்த மோர் இருக்கு, ரசம் இருக்கு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு.
மகனே, இன்னைக்கு தீந்த.
கொட்டிக்க. ரசையா ஐம்பது ரூபா பணம் இருந்தா கொடுத்துட்டு போய்யா.
என்ன எதுக்கு?
நம்ம ஊரு கொட்டகையில பாரதி ராசாவோட முதல் மரியாதை படம் நடக்குதா? சிவாஜி கணேசன் படம்னா உங்க சித்தப்பு கூசுருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஏன் இப்படி சினிமா சினிமா அலையிறீங்க? உங்களால மாசம் முன்னூறு ரூபாய் செலவாகுது. அம்மா என்ன படம்னு சொன்ன?
மொத மரியாதை.
முதல் மரியாதையா?
ம்
சரி சரி போயிட்டு வா.
ராசா
ஆத்தா.
ஏஜனமா வேட்டைக்கு போன சிலேபு எங்க காணோம்?
வந்துகிட்டே இருப்பாரு.
சிட்டு குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. ஏய் ஏய் பிளடி, நான் வேட்டைக்கு போகும்போது சாப்பிட உட்கார்ந்த, இன்னுமாடா சாப்பிட்டுட்டு இருக்கேன்?
இப்பதானே குழம்புல இருக்கேன், இன்னும் ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
என்கிட்ட துப்பாக்கி இருக்கு, சுட்டுருவேன். எந்திரா. ஏய் சிகப்பி, இன்னைக்கு வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடச்சட்டியில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா.
டேய் கழுது குட்டி தலையா, என்னடா பாக்குற?
இல்ல, இது சுட்ட குருவியா சுடாத குருவியா?
ஆ, இவன் பெரிய கேபி சுந்தராம்பா, சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான். தள்ளுன்றா, இத நீ உசுரோட தின்னால் தின்னு விடுவ.
என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரியா பேசுறீங்க?
டேய், உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன்.
சூப் வைக்கும் போது சொல்லுங்க, நானும் வரேன்.
I bloody suit suit you go you go go.
நீங்க சுட்டாலும் பரவாயில்ல, சோத்த வைக்க மாட்டேன்.
இந்தாயா வீட்டு வரி.
ஏய், வீட்டு வரி கேட்டா உண்டியல கொடுக்குற காசுங்கடா.
குலுக்கி பாரு. வா வா வா.
ஏய் ஏய், என்னடா வே வே இதுல இருந்து எப்படி காசு எடுக்கிறதுனா? இவனுங்க கிட்ட வரி பணம் வாங்குறதுக்குள்ள நமக்கு வயசாயிடும்.
மாமா,
என்ன புள்ள இங்க? அட என்ன புள்ள புதுசா வைக்கப்படுற?
பட்டாளத்துக்கார மாமா தான் சொல்லுச்சு, உன்னை பார்த்த உடனே வெக்கப்பட சொல்லுச்சு. அதான் வெக்கப்பட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். எப்படி இருக்கு மாமா என் வெக்கம்?
ஐயோ, நீ வைக்கப்படுறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு புள்ள. பிச்சி ஏன் கண்ணே பற்று போல் இருக்கு. பேச்சி
Don't touch. Look, நாங்க ரெண்டு கண்டிஷன் போடுவோம், அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். ஓகே?
என்ன சொல்லுங்க?
நம்பர் ஒன், கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க உடம்ப நீங்க குறைச்சிக்கணும்.
சொல்லுங்க சார்.
நம்பர் டூ, கல்யாணத்துக்கு பின்னாடி பேச்சுக்கு ஊசி இல்ல ஊசி போடவே கூடாது. ஓகே?
ஏன் சார், புள்ளையாவது பெத்துக்கலாமா?
அது உங்க இஷ்டம். வாங்கடா போலாம்.
வரேன் மாமா.
என்னடா
ஆமா, நாங்க வர்றப்ப ஏதோ உண்டியல் நோண்டி இருந்தியே, what problem?
உண்டியல்ல இருக்கிற காசை எடுக்க முடியல, அதான் நோண்டிட்டு இருக்கேன்.
அதை என்கிட்ட கொடுங்க.
கொடுத்தா ஓடிடுவிய.
கொடுங்க.
ஐயோ என்னடா
இப்ப எடுத்துங்க மாங்கா.
அடி, இவனுக்கு இருக்கிற ஐடியா எனக்கு இல்லையே. ம்,
ஐயோ அம்மா,
மாடசாமி கிட்ட வரி வாங்க சொன்னேன், வாங்கினியா?
ஆ முதல்ல வரி வரியா கொடுத்தாங்க.
என்னடா சொல்ற?
அரைக்கால் டவுசர் போட்டவங்களாம் வரி கொடுக்க மாட்டேன், முழு கால் டவுசர் போட்டவன வர சொல்லுன்னாங்க.
சரி வா போலாம்.
ஆ அங்க போகாதப்பா, என்ன அடி பின்னி எடுத்துட்டாங்க.
அப்படியா?
ஆ
காசு பொறுக்கிக்க, அந்த பொறுக்கிய நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ அப்பா நான் தப்பு.
அண்ணே, உங்க கதையை கேட்டு நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அண்ணே. இப்படி கல்யாணம் முடிஞ்ச பிரம்மச்சரியா இருக்கீங்களே, அதுக்கு தண்டை குடிக்கிறேன். அண்ணே, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நம்ம அணமேட்டு அம்புச்சி தட்டு போயிட்டு வந்துருமா?
ம் ம் பொண்டாட்டி தவிர வேற யாருக்கிட்டையும்.
அண்ணே, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதீங்க. இன்னும் ரெண்டு உரை ஏத்திட்டு போய் வீட்டுக்கு போய் பேச்சிய மாலை ம் பேசி பாருங்க அண்ணே.
ம் இல்ல புலி பாண்டி, சும்மாவே அவ பக்கத்துல போனா என்ன விரட்டுறாப்பா. இதுல வேற தண்ணியை போட்டுட்டு போனா அவ்வளவுதான்.
அண்ணே, நம்ம ஊர் பொம்பளைய பத்தி உங்களுக்கு தெரியாதுண்ணே. கல்லானாலும் கனவன், புல்லானாலும் புருஷன்னு ஒத்து போயிருவாங்க அண்ணே. ஏப்பா பேச்சு புத்து, எங்க கச்சேரியை முடிச்சிட்டு வர்றீங்க?
என்னண்ணே? அது வந்து துரசாபுரம் கணேசன் கல்யாணத்துல வாசிட்டு வரேண்ணே, அதான் அலுப்பு தீர கொஞ்சம் போட்டு போலாம்னு
போட்டுட்டு அண்ணனுக்காக கொஞ்சம் வாசிக்கிறீங்களா?
வாசிக்கிறோம்ண்ணே.
டேய், அண்ணன் கணக்குல எது வேணாலும் குடுங்கடா.
ஏய், ஏத்தி ஆடுற சொல்லிச்சிருவோம், வாங்கடா டேய், வாங்க.
சாப்பிடு. அண்ணன், துக்கத்தை தொண்டையில வச்சுக்கிட்டு என்ன மண்டைய போட்டு குழப்புறீங்க? உங்க சோகத்தை அவங்க போடுற சுதிக்கு தகுந்த ஆப்பிட சொல்லி பாடுங்க. அப்பதான் மனசு உள்ள பாரம்லாம் இறங்கும். ஆ அண்ணா பாடுங்க அண்ணா.
வேணாம்.
டேய், அடிக்கிற மேல
ஏண்டா இத சாப்பிட்டா நெசமாவே குழந்தை கரைஞ்சு போயிருமா?
நானே கரைஞ்சிருவேன்னு எங்க ஆத்தா சொல்லிச்சு. உன் வவுத்துல இருக்க குழந்தை இத்துணுண்டு தைரியமா பப்பாளிய சாப்பிடு. உன் வவுத்துல இருக்க குழந்தை கரைஞ்சிரும். சாப்பிடு பேச்சு.
தைரியமா சாப்பிடு பேச்சி, நாங்க இல்ல.
நிறுத்து புள்ள. யாருக்கும் தெரியாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா உட்கார்ந்து பப்பாளியா திங்க பாக்குறீங்க. கொண்டாமா. அப்படியே சாப்பிட்டா வாய் பொத்து போகும்டா, சீவி சாப்பிடணும். ஏண்டா இதுல என்ன சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமாடா?
கண்ணு நல்லா தெரியும், காது நல்லா கேக்கும்.
வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிரும்.
ஓ, இதுல அவ்வளவு விஷயம் இருக்கா? அப்ப நீ சாப்பிடுமா.
நிறுத்தியா?
ஏய் அப்பி போடு வண்டி, உனக்கு வேணா வேற பழம் வாங்கி தர்றேன். புள்ள சாப்பிடுறத தடுக்காத, நீ சாப்பிடுமா.
உனக்கு அறிவு இருக்காயா? பட்டாளத்துல இருந்து அப்படி முட்டாத்தனமா இருக்கியே.
ஏய் என்னடி சொல்ற?
பப்பாளி தின்னா வயித்துல இருக்கிற புள்ள குறைஞ்சிருமையா. மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாங்காய் திங்கலாம், புளியங்காய் திங்கலாம், சாம்பா திங்கலாம், பப்பாளி திங்க கூடாதய்யா. என் வீட்டுல இருந்தா இப்படி எல்லாம் செய்வியா? வா, உங்க ஆத்தா கிட்ட பேசிக்கிறேன்.
அது எப்படிங்க? கண்ணு நல்லா தெரியுங்களா? காது நல்லா கேக்குங்களா? வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடுங்களா?
ஆமாங்க.
அடி உங்க அரை ட்ரௌசருக்கு பிறந்தவங்களா? இருங்கடா டேய், இல்லங்கடா டேய், ஒப்பங்க தலையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அண்ணாச்சே பப்பாளே, அண்ணாச்சே பப்பாளே,
நில்லுங்க நில்லுங்கடா டேய். ஏய், எங்க இன்னொருக்கா சொல்லு,
அண்ணாச்சே பப்பாளே.
என்னடா நொண்ணாச்சு பப்பாளி?
ஐயோ, என் வண்டி போச்சு.
எல்லாம் ஊருக்குள்ள ஒரு பையில பப்பாளி பழம் விக்க கூடாது, ஒரு வீட்டுல பப்பாளி மரம் வைக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா சுட்டு போடுவேன், சுட்டு.
சித்தப்பு, என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா?
ஆறாத எல்லாம் போயிடுறா.
இல்ல சாப்பிடலன்னு இந்த பப்பாளி பழத்தையா சாப்பிடுங்க.
பட்டிங்க நீயுமாடா பப்பாளி பழம் கொடுக்குற?
ஐயோ குத்த.